வணக்கம். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை modi யை தூங்க விடாமல் அலறடித்துக் கொண்டிருக்கிறது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று தொடர்ச்சியாக வலியுறுத்தி பேசி வருகிறார் rahul gandhi. ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஏன் நடத்தப்பட வேண்டும்? ஒவ்வொரு ஜாதியும் எவ்வளவு எண்ணிக்கையில் இருக்கிறார்கள் என்பதை மட்டும் அறிந்து கொள்வது அதன் நோக்கமல்ல. ஒவ்வொரு ஜாதியும் இந்த சமூகத்தில் கல்வியில், அதிகாரத்தில், வாழ்க்கை முறையில், வாழ்வியலில் எந்த நிலையில் இருக்கிறது என்பதை கண்டறிவதுதான் ஜாதிவாரி கணக்கீடு. இந்த அடிப்படை கணக்கீட்டை வைத்துதான் அதிகாரமற்ற மக்களுக்கு அதிகாரமுள்ளவர்களாக மாற்றுவதற்கான திட்டங்களை வகுக்க முடியும். இன்றைக்கு தொண்ணூறு சதவீத மக்கள் விளிம்பு நிலையில் இருக்கிறார்கள். அவர்கள் பழங்குடியினர், தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள், பெண்கள், மைனாரிட்டிகள் என்ற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். பத்து சதவீதம் பேர் கார்பரேட்டுகள், கார்பரேட்டுகள், உயர்சாதிகள், உயர் வர்க்கத்தினர் என்ற நிலையிலே இருக்கிறார்கள். நாட்டினுடைய அதிகாரத்தை, நாட்டினுடைய செல்வத்தை இந்த பத்து சதவீதம் பேர் தான் பெரும்பான்மையாக தங்களுடைய பிடிக்குள்ளே வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். எனவே சமூக நீதி வழங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் rahul gandhi கேட்கிறார், இந்தியாவினுடைய நீதிபதிகளில் மொத்தம் அறுநூத்தி ஐம்பது பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதில் நூறு சத நூறு பேர் தான் தொண்ணூறு சதவீத மக்களை சேர்ந்த பிரிவுகளை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். உயர்கல்வி நிறுவனங்களிலும் இந்த நிலைதான் நீடித்துக் கொண்டு இருக்கிறது. அதிகார மட்டத்தில் பல நிலைகளில் உயர் சாதியினரே இருக்கிறார்கள், இவர்களுக்கான நீதி கிடைக்கவில்லை என்றெல்லாம் அவர் பட்டியல் போட்டு காட்டுகிறார். நாட்டினுடைய முதல் இருநூறு உயர் தொழில்நுட்ப நிறுவனங்களில் பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுக்கான அதிகாரமிக்க பதவிகள் ஏதும் இல்லை என்பதையும் அவர் காட்டுகிறார். எனவே அனைத்து அதிகாரங்களிலும், அனைத்து கல்வி நிலையங்களிலும், அனைத்து வாழ்வாதாரங்களிலும் பாதிக்கப்பட்ட தொண்ணூறு சதவீத மக்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும். அதற்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும். இதுதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை. ஆனால் modi இதை திசை மாற்றி இந்துக்கள் இருந்த இருக்கின்ற செல்வங்களை பறித்து அதை இஸ்லாமியர்களுக்கு வழங்குவதுதான் இவர்கள் கேட்கின்ற சமூக நீதி என்று திசை மாற்றி மடைமாற்றி கீழ்த்தரமான பேச்சுக்களை அவர் பேசிக்கொண்டு இருக்கிறார். எனவே தொண்ணூறு சதவீதம் இன்றைக்கு விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களும் இந்துக்கள் தான். பத்து சதவீதம் இருக்கின்ற மக்கள் உயர் சாதி உயர் வர்க்க கார்பரேட்டுகள் ஆக இருக்கிறார்கள். பத்து சாதி உயர் சாதி உயர் வர்க்க கும்பலுக்கு பதினாறு லட்சம் கோடி கடன் தள்ளுபடி செய்கிறது. தொண்ணூறு சதவீத மக்கள் இன்றைக்கு வறுமையிலே வாடிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் தொண்ணூறு சதவீத மக்களுடைய உரிமையை பறித்துக் கொண்டு பத்து சதவீத மக்களுக்காக இன்றைக்கு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற அந்த modi தான் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதோடு இஸ்லாமிய வெறுப்பை பேசி இந்துக்களை ஒன்றுபடுத்த விடலாம் என்று வாக்குகளை வாங்கி விடலாம் என்ற கற்பனையில் அவர் மூழ்கி கிடக்கிறார். தொண்ணூறு சதவீத விளிம்பு நிலையில் இருக்கின்ற மக்களும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இந்துக்கள் தான். அவர்களுக்கு நாம் துரோகம் செய்கிறோம் என்பது modi க்கு தெரியாதா? தெரிந்தும் தான் அவர் இதை செய்து கொண்டு இருக்கிறார்.
தலித் மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை இடஒதுக்கீடை எதிர்த்து இஸ்லாமியர்களுக்கு வழங்கப் போவதாக modi குற்றம் சாட்டுகிறார். பட்டியலின மக்களுக்கு தலித் மக்களுக்கு செய்யப்பட்ட இடஒதுக்கீடு அரசியல் சட்டப்படி உறுதி செய்யப்பட்ட ஒன்று. அதில் எவரும் கை வைத்து விட முடியாது. ஆனால் பட்டியலின மக்களை இன்றைக்கு உயர்கல்வி நிறுவனங்களில் உயர் பதவிகளில் அவர்கள் எண்ணிக்கையில் கால் பங்கு கூட நிரப்பப்பட முடியாத ஒரு ஆட்சியைத்தான் அவர் நடத்தி கொண்டு இருக்கிறார். அம்பேத்கரே வந்தாலும் அரசியல் சட்டத்தை மாற்றிவிட முடியாது, நாங்கள் மாற்ற மாட்டோம் என்று பொய்யாக அவர் பேசுகிறார். அரசியல் சட்டத்தின் நோக்கத்தையே சீர்குலைத்தவர் modi. மாநிலங்களுடைய ஒன்றியம்தான் ஒன்றிய ஆட்சி என்று அரசியல் சட்டம் கூறுகிறது. ஆனால் மாநிலங்களுடைய அடையாளத்தை அழிக்கிறார் modi. ஆளுநர்கள் அமைச்சரவையின் முடிவுக்கு கட்டுப்பட்டவர்கள் என்று அரசியல் சட்டம் கூறுகிறது. ஆனால் எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களில் அமைச்சரவையே ஆட்டி படைக்கக்கூடிய அதிகாரம் படைத்தவர்கள் ஆளுநர்கள் என்கிறார் modi. முன்னூத்தி எழுபதாவது பிரிவை அரசியல் சட்டம் உறுதி செய்தது. அதை ஒழித்தவர் modi. சட்டத்தின் முன் மதம் பாகுபாடு கட்ட காட்டக்கூடாது என்று சட்டம் கூறுகிறது. ஆனால் இஸ்லாமியர்களை பாகுபடுத்தி பேசிக் கொண்டிருப்பவர் modi. இப்படி எத்தனையோ நிகழ்ச்சிகளை நாம் பட்டியல் போட்டு காட்ட முடியும். அரசியல் சட்டத்தின் முன்னூற்றி நாற்பதாவது பிரிவு பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆணையம் ஒன்றை அமைத்து அவருடைய சமூக பொருளாதார வாழ்வு நிலையை கண்டறிய வேண்டும் என்று கூறுகின்ற அடிப்படையில் தான் இன்றைக்கு ஜாதிவாரி கணக்கெடுப்பு என்ற கோரிக்கை வைக்கப்படுகிறது. ஆனால் அந்த கோரிக்கையை மறுத்துக் கொண்டிருப்பவர் modi. இதுவும் அரசியல் சட்டத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான். ஆக அரசியல் சட்டத்தினுடைய நோக்கை சீர்குலைத்து நாட்டை ஒற்றை ஆட்சியை நோக்கி சென்று கொண்டு ஒரு சர்வாதிகார ஆட்சியை உருவாக்குகின்ற modi இஸ்லாமியர் வெறுப்பை முன்னிறுத்தி இந்துக்களுடைய வாக்குகளை கவர்ந்து விடலாம், திருடி விடலாம் என்று நடத்துகிற இந்த நாடகம் ஒருபோதும் எடுபடாது. உலக நாடுகள் modi யினுடைய இந்த மதவெறி பேச்சை உற்று கவனித்துக் கொண்டு ஆய்வு செய்து கொண்டிருக்கின்றன. இந்தியாவை தலைகுனிய வைக்கின்ற சமூக நீதியை, ஜாதிவாரி கணக்கெடுப்பை திசை திருப்புகின்ற modi யினுடைய இந்த பித்தலாட்ட பிரச்சாரத்தை மக்கள் நிச்சயமாக புறக்கணிக்க வேண்டும். சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.